அவங்க தான் என் மேலே கேஸ் போட்டிருக்காங்க, அவங்க தான் என் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எஃப்ஐஆர் போட்டவங்ககிட்டயே வந்து 5 லட்சம் கேட்க முடியுமா? என் மேலே எஃப்ஐஆர் போட்டிங்களே எனக்கு 5 லட்சம் கொடுங்கன்னு கேட்க முடியுமா? ஏன் அவ்வளோ மாசு நீங்கள் காட்டணும்? 2000 பேரை கூட்டிகிட்டு வர்றதுக்கு நான் என்ன பண்ணிட்டேன், என்ன செஞ்சிட்டேன்? நானா தேச துரோகியா, இல்லை ஒரு அக்யூஸ்டா, ஒரு கிரிமினலா? நான் யாரு, நான் என்ன பண்ணேன்? எதுக்காக 2000 பேரை கூட்டிகிட்டு ஒரு கமிஷனர் ஆஃபீஸுக்கு போகிறீங்க? அப்போது யாரை நீங்கள் பயம் காட்டுறீங்க? மந்த்ராவை பயம் காட்டுறீங்களா, இல்லை கமிஷனர் ஐயாவை பயம் காட்டுறீங்களா? ரவுடி பசங்க, அடி ஆட்கள், அதை வெளியே எடுக்குது ஒரு சில குரூப் அட்வொகேட்டுங்க, ஜூனியர் அட்வொகேட் எல்லாருமே அவங்க கைக்குள்ளே வச்சுருக்காங்க.
ம்.
என்கிட்ட அப்படிலாம் யாருமே கிடையாதுங்க.
அவங்க ஆன்மீக ரீதியா போயிட்டு இருக்காங்க. நீங்க அப்படி எதுவுமே கிடையாது.
எங்க ஆன்மீக ரீதியாக போகிறவங்க ஆன்மீக ரீதியாக போக வேண்டியது தானே.
உங்களுக்கு இல்ல, உங்களுக்கு அவங்களுக்கு
ஏன் நாயக்கு தலைவின்னு வந்து உட்கார்றாங்க?
சொல்லியிருப்பாங்க.
சேனல்காரங்க வந்து என்ன சேஃப்டியாக இருக்க சொல்கிறாங்க, நீங்கள் உஷாராக இருங்க, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மிரட்டல் வந்திருக்குது, நீங்கள் பார்த்து பத்திரமா இருங்க.
ஆ. ம். ம்.
ஒரு you tamil சேனலை வந்து அவங்க மிரட்டி அவங்க 20-25 போலீஸை பாதுகாப்புக்கு ஒரு சேனலுக்கே போட்டிருக்காங்க.
ம்.
வெளிச்சம் அறக்கட்டளை இருக்கக்கூடாது, ஜமாத்துலேருந்து பாதிச்சு வரவங்களை நான் சேர்க்கக்கூடாது, அவ்வளோதான். அவங்க அடித்தாலும் உடச்சாலும் அவங்க கூடயே தானே இவ்வளோ நாள் இருந்தாங்க, இனிமேலும் அப்படிதான் இருக்கணும். இவங்க ஒரு ஆதரவை தேடி ஒரு இடம் போகக்கூடாது, அந்த இடம் மந்த்ராவுடைய இடமா இருக்கக்கூடாதுன்றது தான் இப்போ ரஜினிக்கு வந்து தலைவி வச்சுக்கோங்க. யாரோ ஒருத்தர் வைங்க, ஒரு தலைவி வைங்க, 21 தலைவி வேணுமா?
ம்.
21 மற்ற மாவட்டங்கள்லாம் ஒரு தலைவி தானே இருக்காங்க, அது போல் ஒரு தலைவி வைங்க.
இங்க பணம் அதிகமா வரும் போல இருக்கு.
நீங்களே சொல்றீங்க பணம் அதிகமாக வரணும், அப்போ அதானே உண்மை.
நம்ம
இல்லை ரஜினி மட்டும்தான் பேசின்னு இருக்காங்க. ஏன்னா மற்ற 20 பேருக்கு தெரிஞ்சிச்சு நம்ம நிறைய தவறுகள் பண்ணியிருக்கிறோம், நம்ம பேசணும்னு போனோம்னா நிறைய விஷயங்கள்லாம் வெளியே வந்துடும், நம்மளுக்கு தேவையில்லாத இது ஏதோ பிரச்சனை வந்தது பேசணும் முடிச்சிட்டோம், அவ்வளோதான். ஆனால் ரஜினி வந்து ஏன் இதை வந்து விடாமல் பண்ணிட்டு இருக்காங்கன்னா,
வணக்கங்கா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேன்.
அது நீங்க வைத்த ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டுக்கு ரஜினி அம்மாள் அவர்கள் வந்து தெளிவான ஒரு சேனல்ல விளக்கம் கொடுத்துருக்காங்க.
சரி
அவங்க உங்களை பத்தி நிறைய குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
சரி,
அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
என்ன குற்றச்சாட்டு வச்சிருக்காங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் பதில் சொல்வேன்.
இல்ல அதான் நீங்க 5 லட்ச ரூபா வாங்கியிருக்கீங்களா?
அதுக்கு உண்டான விளக்கங்களை நான் கொடுத்துட்டேன், சரிங்களா?
ம்.
5 லட்ச ரூபா வாங்கியிருக்கேன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க, ரஜினி அம்மா மட்டும் இல்லை, எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அதுக்கு என்ன எவிடன்ஸ் வச்சுருக்காங்க?
அதான் அவங்க காட்டுறாங்க.
அதாவது இந்த 25 வருஷத்தில் எனக்கும் அவங்களுக்கும், நான் ஜமாத்துக்கோ எனக்கோ, என் குருக்கோ எனக்கோ, என் சேலாங்களுக்கோ எனக்கோ பேத்திங்க, மருமக இப்படி சொல்லலாம் நிறைய. எல்லாருக்குமே வந்து குடுக்கல் வாங்கலாம் நிறைய இருக்குது. இல்லாமல் இருந்திருக்குமா? நீங்களே சொல்லுங்கள்.
ம்.
அப்போ நாங்கள் பேசினது என்னோட பணம், நான் ஜமாத்தை விட்டு வெளியே வரேன், இதுக்கப்புறம் எனக்கு அவங்களுக்கு எந்த கனெக்ஷனும் வேண்டாம். அப்போ எனக்கு தர வேண்டிய பணத்தை தான் நான் 4.25 லட்சம் தான் கேட்டேன். 5 லட்ச ரூபா கூட கிடையாது. 4.25 லட்ச ரூபாய்க்கு உண்டான ப்ரூஃப் எவிடன்ஸ் எல்லாமே என்கிட்ட இருக்குது. வீடியோ இருக்குது. 2 நாயக்குங்களை வச்சு நான் 2 லட்ச ரூபா கொடுத்த வீடியோ இருக்குது. அந்த திருநங்கையோட அம்மா, அண்ணி, அந்த திருநங்கை எல்லாருமே வந்து எழுதி கொடுத்து வாங்கின பத்திரம் பேப்பர் இருக்குது. வெள்ளை பேப்பரில் கூட வாங்கலை, பத்திரம் பேப்பரில் வாங்கியிருக்கிறோம். அந்த ஃபோட்டோவும் என்கிட்ட இருக்குது. நிறைய ப்ரூஃப் நான் வச்சுருக்கேன் 4.25 லட்சத்துக்கு. ஸோ அந்த 4.25 லட்சத்தை 4 வருஷம் ஆயிடுச்சு. நான் கொரோனாக்கு முன்னாடி நடந்தது இதெல்லாம். ஸோ அந்த வீடியோ 2 லட்சம் மட்டும் இப்போ நடந்தது, ஒரு 1 இயர் இருக்கும். மீதி எல்லாம் கொரோனாக்கு முன்னாடி. ஆனால் நான் என்ன சொன்னேன், நான் என்னை விட்டு போனவங்களுக்கு நான் ஏன் விட்டு கொடுக்கணும்? எனக்கு வட்டி போட்டு வட்டியை முதலமா எனக்கு 5 லேக்ஸாக கொடுத்துருங்க, நாளை காலம் 5 லட்ச ரூபா கொடுங்க. நான் 5 லட்ச ரூபா பேசுனது உண்மை தான். நான் ஏன் பணத்தை தான் நான் கேட்டேன் கண்டி இந்த விஷயத்துக்காக நான் கேட்கல. இந்த விஷயத்துக்காக எப்படிங்க கேட்க முடியும்? எனக்கு அது புரியல. எனக்கு சொல்லுங்க. அவங்க தான் என் மேலே கேஸ் போட்டிருக்காங்க, அவங்க தான் என் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எஃப்ஐஆர் போட்டவங்ககிட்டயே வந்து 5 லட்சம் கேட்க முடியுமா? என் மேலே எஃப்ஐஆர் போட்டிங்களே, எனக்கு 5 லட்சம் கொடுங்கன்னு கேட்க முடியுமா? சொல்லுங்க.
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மலக்கு நாயக்குகள்லாம் மிரட்டி அவங்கள மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அவங்கள இந்த தமிழ்நாட்டை விட்டே ஓட விட்டு அதன் மூலமாக வந்து இதுக்கப்புறம் உங்களை பற்றி பேசாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு வந்து 5 லட்சம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஹோட்டலில் வச்சு நீங்கள் சமாதானமாக பேசுனதா
இப்போ ம் சரி, அதோட ரெக்கார்டு கார்டு சொல்லுங்க.
அவங்க ஒரு
என்ன பேசி மாலைக்கெல்லாம் நான் மிரட்டினேன், கொண்டேன், ஓட விட்டேன், அதுக்கு ரெக்கார்டு இருந்தால் கார்டு சொல்லுங்க.
அவங்க அந்த ஹோட்டலில் இருந்த ஒரு ப்ரூஃப்
முதலாவது நான் என்ன சொல்றேன்னா தம்பி சுந்தர், இந்த விஷயம் நடக்கும்போது அந்த ரஜினி அங்கே இருந்தாங்களா?
ம் இல்லைன்னு சொல்கிறாங்களே.
அவங்க இல்லை. இல்லாத போது அதை எப்படி வந்து அவங்க அழுத்தமா 5 லட்சம் கொடுத்தேன் கொடுத்தேன்னு எப்படி சொல்றாங்க?
நீங்கள் அவங்கள வர வேண்டான்னு சொல்லிட்டீங்களா?
கிடையாது.
ஆ.
நான்லாம் யாருமே வர வேண்டாம்லாம் நான் சொல்லலையே.
ம்
முதல்ல இவங்களாம் என்கிட்ட இதை பற்றி பேசவே இல்லையேப்பா. பேசினா தானே நான் சொல்லியிருக்கிறதுக்கு.
ம்
என்கிட்ட பேசினது ஒரு 3 நபர் தான், இன்பா, ஜீவா, ஷமா.
ம் ம்
இவங்க தான் பேசினாங்க. இவங்க தான் இது எல்லாமே அரேஞ்ச் பண்ணாங்க. அந்த ஹோட்டல் முதல் கொண்டு இவங்க தான் அரேஞ்ச் பண்ணாங்க. இவங்க தரப்புல யார் யார் வராங்கன்றதை இவங்க தான் முடிவு எடுத்தாங்க. என் தரப்புல யார் வராங்கன்றதை நான் முடிவு எடுத்தேன், அவ்வளோதான்.
ம்
ஏன்னா அது ஒரு சின்ன ரூம்பு. அந்த ரூமுக்குள்ளே நீங்கள் கூட்டிகிட்டு வருவீங்க 3000 பேரை, அந்த ரூமுக்குள்ளே வைக்க முடியுமா? ஒரு ஹோட்டலுக்கு கொடுப்பாங்களா?
ம்
ஆனால் செலக்டடாக மட்டும்தான் வந்தாங்க.
ம்
அதுலேயே வந்து ரஜினிக்கு மதிப்பு இல்லை, மரியாதை இல்லைன்றது இதுலேயே தெரியும்.
ம்
சரிங்களா? ரஜினியெல்லாம் யாரும் கூட்டிகிட்டு வரல. அதுக்குள்ளே என்ன நடந்துச்சுன்றத இவங்க வந்து தெளிவாக வெளியிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம்
அரையும் குறையுமா இவங்களுக்கு தேவையான கண்டென்ட்டை மட்டும் பேசுறதை விட்டுட்டு தெளிவாக பக்காவாக வெளியிட்டு அதில் நான் வந்து 5 லட்சம் வாங்கியிருக்கேன்னா என் மேலே நடவடிக்கை எடுக்கட்டும்.
ம். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஜமாத்து சிஸ்டத்தை மிரட்டுறதுனால தான் உங்களை வந்து எல்லாரும் வந்து பயந்து போய் உங்களுக்கு பணம் கொடுக்குற, அந்த மூலமாக பணம் வரும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க.
சரி, ஜமாத்து சிஸ்டத்தை மிரட்டுறதுக்கு என்ன இருக்குது?
ம்
நீங்களே என்ன பண்றீங்க? எதை வச்சு நான் உங்களெல்லாம் மிரட்டுறேன்? அதுக்கு பதில் சொல்லுங்க.
ம்
இப்போ எல்லா மாவட்டங்கள்லயுமே நாயக் இருக்காங்க.
அதை நீங்கள் வந்து ஊடகத்தை வந்து ஒரு கருவியாக பயன்படுத்துறீங்க.
ஊடகத்துல பேசுறதுக்கு கூட சில காரணங்கள் இருக்கணும்.
ம் ம்
சும்மா வந்து வாயிருக்குன்னு எது வேணாலும் பேசிட்டு போயிட முடியாது, சரிங்களா?
ம்
ஊடகத்துல பேசுற ஒவ்வொரு விஷயமும் சில அதிகாரிகள் பார்ப்பாங்க. நாளைக்கு இது ஒரு பெரிய இஷ்யூவாகி வரும்போது நான் பேசின ஒவ்வொன்றுக்குமே எவிடன்ஸ் காட்ட வேண்டியதாக இருக்கும்.
ம்
சும்மா பேசிட்டு போயிட முடியாது. ஏன்னா இது அந்த மாதிரியான விஷயம் கிடையாது, சரிங்களா? ஊடகத்தில் பேசி உங்களை நான் மிரட்டினதுக்கு நீங்கள் எதுக்கு பயந்தீங்க? நான் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கேன், இதில் எந்த விஷயத்துக்கு நீங்கள் பயந்தீங்க?
ம்
அப்போது இதில் நீங்கள் என்ன தவறு பண்ணுறீங்க? நீங்கள் எந்த தவறுமே பண்ணலனாக்கா பதில் நீங்களும் பேசலாமே.
இல்லை, நீங்கள் வந்து அவங்களுக்கு இருக்கிற நற்பெயரை கெடுக்கிறதுக்கு அவதூறு பரப்புறீங்க.
ஏங்க நான் மட்டும்தான் பரப்புறேன்னா?
ம்
இதுக்கு முன்னாடி ரஜினி யாருமே பேசுனதே கிடையாதா?
ம்
எவ்வளோ பேர் பேசியிருக்காங்க, எவ்வளோ பேர் எவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க. அவங்ககிட்டலாம் ரஜினி போய் மோத வேண்டியது தானே.
ம்
ரஜினியை வந்து நான் டார்கெட் பண்ணிலாம் நான் பேசலைங்க. முதலாவது விஷயம், அவங்களோட ஆன்மீகத்துக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது. நான் ஆன்மீகவாதி கிடையாது.
ம்
ரஜினியை வந்து நான் அதிலெல்லாம் டார்கெட் பண்ணலை. இந்த 21 தலைவிகள்னும் போது அந்த 21 தலைவியில் அவங்களும் ஒரு தலைவி. அப்போது இந்த 21 பேருக்கு ஒரு 20 பேருக்கு ஒரு பிரச்சனை, அது கூட சேர்ந்து இவங்களும் வராங்க இல்லையா?
ம்
வரும்போது தான் நான் அவங்கள பற்றி பேச வேண்டியதாக இருக்குது, ஒரு ரீசனு. இன்னொன்று வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த 21 பேருமே வந்து இப்போ சைலண்டாக தான் இருக்காங்க, 20 பேருமே, சரிங்களா? ரஜினி மட்டும்தான் பேசின்னு இருக்காங்க. ஏன்னா மற்ற 20 பேருக்கு தெரிஞ்சிடுச்சு, நம்ம நிறைய தவறுகள் பண்ணியிருக்கிறோம், நம்ம பேசணும்னு போனோம்னா நிறைய விஷயங்கள்லாம் வெளியே வந்துடும், நம்மளுக்கு தேவையில்லாத இது ஏதோ பிரச்சனை வந்தது பேசணும் முடிச்சிட்டோம், அவ்வளோதான்.
ம்
ஆனால் ரஜினி வந்து ஏன் இதை வந்து விடாமல் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அவங்களுக்கு நிறைய வருமானங்கள் பாதிச்சிச்சு. இப்போ நான் பேசுறதுனால வருமானங்கள் பண்ணி உன்னோட தர்மத்தில் நீ போனீங்கனாக்கா யார் எது பேசினா என்னங்க இருக்குது?
ம் ம்
உன்னோட வருமானம் வந்துன்னு தானே இருக்கும், உன் மேலே இருக்கிற நம்பிக்கையில் வர ஜனம் வந்துன்னு தானே இருக்கும், புரியுதுங்களா?
ம்
அதை வந்து அவங்க வந்து அந்த ஒரு இது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு மீடியாவில் நல்லா ஃபேமஸ்ஸு, ரஜினி நல்ல ஒரு செலிப்ரிட்டின்றதுனால நான் மந்த்ராக்கு எத்தனை சேனல் தெரிஞ்சிடும், நம்ம எல்லா சேனல்லையும் நம்ம பேசுகிறோம், நம்மளுக்கும் ஃபேவரட் சேனல்ஸ்லாம் இருக்கும், அவங்களெல்லாம் வச்சு சில இதெல்லாம் நம்ம பண்ணலான்ற மாதிரி அவங்க வந்து இப்போ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
ம் ம் ம்
அவங்களோட நோக்கம் என்னன்னா, வெளிச்சம் அறக்கட்டளை இருக்கக்கூடாது, ஜமாத்துலேருந்து பாதிச்சு வரவங்களை நான் சேர்க்கக்கூடாது, அவ்வளோதான்.
ம் ம்
அவங்க அடித்தாலும் உடச்சாலும் அவங்க கூடயே தானே இவ்வளோ நாள் இருந்தாங்க, இனிமேலும் அப்படிதான் இருக்கணும்.
ம்
இவங்க ஒரு ஆதரவை தேடி ஒரு இடம் போகக்கூடாது, அந்த இடம் மந்த்ராவுடைய இடமா இருக்கக்கூடாதுன்றது தான் இப்போ ரஜினிக்கு வந்து பிரச்சனை, வேற ஒன்றும் கிடையாது.
இல்லை, நீங்கள் ஜமாத் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அவங்க வெளிச்சம் அறக்கட்டளை இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
நான் வந்து ஜமாத் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லுங்க, ஜமாத்தோட தலைவிகள் இருக்கக்கூடாது, நாயக்குகள் இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்றேன்.
இல்லை, அது அமைப்புக்கு தலைவின்னு ஒருத்தன் இருக்கத்தானே செய்வாங்க.
இவ்வளோ நாள் இல்லையே, இவ்வளோ நாள் இல்லையே, இத்தனை வருஷமா இல்லையே, இந்த 3 வருஷமா தானே.
இப்போ திடீர்னு ம்
அப்ப இத்தனை வருஷமா தலைவிகள் எங்க போனாங்க?
வெறும் ஜமாத்துங்கிறத மட்டும் வச்சுட்டு என்ன செய்ய முடியும்?
சரி, தலைவியே வச்சுக்கோங்க, தலைவி வச்சுக்கோங்க, யாரோ ஒருத்தர் வைங்க, ஒரு தலைவி வைங்க.
அதுக்கு தலைவி, அமைப்பு, உறுப்பினர்கள்லாம். ம் ம்
21 தலைவி வேணுமா?
ம்
21 மற்ற மாவட்டங்கள்லாம் ஒரு தலைவி தானே இருக்காங்க, அது போல ஒரு தலைவி வைங்க.
இங்கே பணம் அதிகமாக வரும் போல இருக்கு.
நீங்களே சொல்றீங்க பணம் அதிகமாக வரணும், அப்போ அதானே உண்மை, அதுதானேங்க உண்மை, அதுதான் நடந்துட்டு இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது.
நம்ம ம்
அதாவது இவங்களோட பிரச்சனைகள் அத்தனையுமே வந்துட்டு பணம், அவ்வளோதான்.
ம்
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மந்த்ரா பேசினேன், நீங்கள் பேசுனீங்க, 2 பேரும் மாறி மாறி பேசிக்கிட்டோம், இதுதானே உண்மை.
ம் ஆமாம்.
அப்போது என் மேலே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு
ம்
எத்தனை பேர் போகலாங்க?
அது 2000 பேர் வந்தாங்கன்னு சொல்கிறாங்களே. ம்
ஏன் அவ்வளோ மாசம் நீங்கள் காட்டணும்? 2000 பேரை கூட்டிகிட்டு வர்றதுக்கு நான் என்ன பண்ணிட்டேன், என்ன செஞ்சிட்டேன்?
ம்
நானா தேச துரோகியா, இல்லை ஒரு அக்யூஸ்டா, ஒரு கிரிமினலா? நான் யாரு, நான் என்ன பண்ணேன், எதுக்காக 2000 பேரை கூட்டிகிட்டு ஒரு கமிஷனர் ஆஃபீஸுக்கு போகிறீங்க? அப்போது யாரை நீங்கள் பயம் காட்டுறீங்க?
ம்
மந்த்ராவை பயம் காட்டுறீங்களா, இல்லை கமிஷனர் ஐயாவை பயம் காட்டுறீங்களா?
ம்
நீங்கள் ஒரு கூட்டத்தை கூட்டின்னு போனாக்கா கமிஷனர் பயந்துருவாரா?
ஆ
தமிழ்நாட்டு காவல்துறைங்க யாருக்கும் பயப்பட மாட்டாங்க.
ம்
அவங்க வந்து அவங்க நீங்கள் ஒரு 2000 பேரை காமிச்சிங்க, ஆனால் 2000 பேர் அங்கே இல்லை, ஒரு 300-400 பேர் தான். ஆனால் 2000 சொல்கிறீங்க.
ம்
நீங்கள் அவங்களோட மாசை காமிச்சிங்க, அவங்க திருப்பி பதில் அடி அடிச்சிருந்தா, லட்டி சார்ஜ் கொடுத்துருந்தாங்கன்னா யார் யார் எங்கே எப்படி ஓடி இருப்பீங்கன்னு கூட தெரியாது.
ம் ம்
சரிங்களா? ஒரு மந்த்ரான்ற ஒரு திருநங்கை ஏதோ ஊடகங்கள் மூலியமா ஏதோ பேசுகிறாங்கன்னா வேற ஒன்றும் பேசல, நீங்கள் செய்து நான் வெளியே கொண்டு வரேன், அவ்வளோதான். அதை நீங்கள் தடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு 4-5 பேர் மெயினானவங்க போயிருக்கலாம்.
ம்
கரெக்டுங்களா நான் சொல்றது?
ம்
அதை விட்டுட்டு இவ்வளோ கூட்டத்தை கூட்டின்னு போகிறதுக்கு என்ன இருக்குது? அப்படி என்னங்க நான் பண்ணிட்டேன்? எனக்கு அது புரியவே இல்லை.
ம்
எனக்கு அது வந்து ஒரு யோசனையாகவே இருக்குது. என்ன யாரும் ஒன்று உங்களுக்கு தெரியாதது கிடையாது. எவ்வளோ மினிஸ்டருங்களை அரசியல்வாதிகளெல்லாம் வந்து நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதுக்குன்னு அந்த மினிஸ்டர் கூட்டத்தில் இருக்கிறவங்க 1 கோடி 2 கோடி இருப்பாங்க. அவங்கள மொத்த பேரும் கூட்டின்னு போய் கமிஷன் ஆஃபீஸர் நிற்கிறாங்க.
ம்
அவங்களுக்கெல்லாம் இல்லாத மாசம் அவங்களுக்கெல்லாம் இருக்குது. ஒரு அரசியல்வாதிகளுக்கு இல்லாதது அவங்களுக்கு இருக்குது. அவங்களுக்கு கூட தான் எவ்வளோ பேர் பேசுகிறாங்க. அதுக்காக அந்த கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள் மொத்த பேரும் போய் நிற்கிறாங்களா?
ம்
அதெல்லாம் வந்து இவங்க வேற ஏதோ ஒரு, அதாவது இவங்க கூட்டத்தை காட்டி இவங்க தவறுகளை மறைக்க பார்க்குறாங்க, அவ்வளோதான். இப்போ நான் இன்றைக்கும் நான் ஒரு ஆளாக பேசுகிறேன்னா நான் எந்த தவறும் செய்யலை, நான் தைரியமாக பேசுகிறேன், அவ்வளோதான்.
ம்
நீங்கள் கூட்டத்தை காட்டுறீங்க, கூட்டத்தை காமிச்சா உண்மை இல்லைன்னு ஆயிடுமா?
இவ்வளோ தூரம் உங்களை அச்சுறுத்த வேண்டிய அவசியம் என்ன?
அதுதான் நான் கேட்குறேன்.
ம்
நீங்கள் கூட்டத்தை காமிச்சா நான் பயந்துடணும், புரியுதுங்களா?
ம் ம்
இப்போ இந்த கூட்டத்தை காமிச்சுங்க நாளைக்கு என்ன எதுவும் செய்ய மாட்டாங்கன்னு என்னங்க நிச்சயம்?
ம்
நானும் சென்னையில் தானே இருக்கேன். நான் எதுக்கோ எங்கேயோ வெளியே போவேன், ஷாப்பிங் போவேன், எங்கன்னா போவேன், அங்கே யாரோ ஒருத்தர் பார்ப்பாங்க. அப்போ எனக்கு என் உயிருக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? இந்த கூட்டம் இவங்க காமிச்சு உள்ள பண்ணியிருக்காங்களே, இதுக்கப்புறம் என்னோட வாழ்வாதாரம் என்ன?
நான் எப்படி சகஜமாக மற்றவங்கள போல நான் வாழ முடியும்?
ஏ.
இதுக்கெல்லாம் இவங்க என்ன பதில் சொல்கிறாங்க சொல்லுங்க நீங்களே.
ம்.
நான் பேசுகிறேன், நீ பேசுகிற, இப்போ நீ நானும் தான் பேசிட்டு இருக்கிறோம்.
இல்லை, ஆனால் அவங்க வந்து இப்போ ஊடகத்தின் மூலமாக தானே உங்களுக்கு பதிலடி கொடுக்குறாங்க. நீங்கள் சொல்கிறது மாதிரி அவங்க ஒரு உயிர் பயம் காட்டியோ அப்படின்னா அவங்க நேரடியாக ஊடகத்துக்கு வர வேண்டிய அவசியம் இல்லையே. 2 நாளைக்கு முன்னாடி கூட அவங்க ஊடகத்தின் வாயிலாக தான் உங்களுக்கு பதில் கொடுக்குறாங்க.
ஏன்னா நானும் ஊடகத்தில் தானே பதில் கொடுத்துன்னு இருக்கேன்.
அப்போ அவங்க உங்களை மிரட்ட வேண்டிய அவசியம் இல்லையே, அங்கே வர வேண்டிய அவசியம் இல்லையே.
அப்படி கிடையாதுங்க.
ம்.
அதாவது மந்த்ரான்ற ஒரு திருநங்கை வந்து ஊடகத்தில் வந்து ஒரு செலிப்ரிட்டி கிடையாது, சாதாரண ஒரு ஆள்.
ம்.
ஆனால் ரஜினின்றவங்க ஒரு செலிப்ரிட்டியாக இருக்காங்க.
ம்.
இப்போ இது அசிங்கம் யாருக்கா இருக்கும்?
அவங்களுக்கு தான்.
அப்போ அவங்க மூலியமாக எனக்கு எது வேணாலும் நடக்கலாம்ல.
ம்.
அதை தான் நான் சொல்ல வரேன், வேற ஒன்றும் கிடையாது.
ம்.
இன்னொன்று வந்து அவங்கக்கிட்டே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ரவுடிஸு, ரவுடி பசங்க, அடி ஆட்கள், அதை வெளியே எடுக்குது ஒரு சில குரூப் அட்வொகேட்டுங்க, ஜூனியர் அட்வொகேட் எல்லாருமே அவங்க கைக்குள்ளே வச்சுருக்காங்க.
ம். ம்.
என்கிட்ட அப்படிலாம் யாருமே கிடையாதுங்க.
ம். இல்லை, இப்போ வந்து எல்லா சேனலுக்கும் தொடர்ச்சியாக அவங்க ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அது உண்மையா?
குற்றச்சாட்டு நான் வைக்கலைங்க, ஒவ்வொரு சேனல்காரங்களும் வைக்கிறாங்க.
ஆ. ஆ.
உண்மையான்றதை அவங்களே வந்து ஒரு யூத்
இல்லை, உங்களோட கடந்த சில பேட்டிகளில் பார்த்தேன், நீங்கள் போகிற எல்லா சேனல்லையும் வந்து அவங்க ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க அந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க. அது உண்மையாக நடக்குதா?
உண்மையாக நடக்கதாங்க சொல்கிறோம்.
ஆ. என்ன மாதிரியான மிரட்டல் கொடுக்குறாங்க?
அதாவது அங்கே என்ன நடக்குதுன்றது எனக்கு எப்படிங்க தெரியும்?
இல்லை, உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க.
சேனல்காரங்க வந்து என்ன சேஃப்டியாக இருக்க சொல்கிறாங்க, நீங்கள் உஷாராக இருங்க, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மிரட்டல் வந்திருக்குது, நீங்கள் பார்த்து பத்திரமா இருங்க.
ஆ. ம். ம்.
ஒரு யூத் tamil சேனலை வந்து அவங்க மிரட்டி அவங்க 20-25 போலீஸை பாதுகாப்புக்கு ஒரு சேனலுக்கே போட்டிருக்காங்க.
ம். ஓகே.
அதோட ஆடும் நான் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
ம்.
அவங்களும் அதை பற்றின யார் யார் வந்தாங்கன்ற ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து அவங்களும் அந்த அந்த இதில் போட்டு அவங்க ஒரு டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அவங்க என்ன பொய்யா பண்ண போகிறாங்களா? ரஜினிக்கு அவங்களுக்கு என்ன இருக்குது?
இல்லை, உங்கள் ரெண்டு பேத்துக்கும் வந்து கிட்டத்தட்ட 15 வருஷமா ஒரு அறிமுகம் இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. அப்படின்னு நீங்கள் ஊடகத்தின் மூலம் வராமல் நேரடியாகவே பேசி தீர்த்திருக்கலாமே.
நாங்கள் அதெல்லாம் பேசணுங்க, எவ்வளோ பேசணும், நாங்கள் எவ்வளோ நேரடியாக பேசணும்.
ஆ. ம்.
அவங்களோட தாட் என்னன்னாக்கா, அவங்க ஒரு பெரிய ஆள், அவங்களுக்கு நான்லாம் ஒரு ஆளே கிடையாது.
ம். ம்.
இவனை மச்சு நம்ம என்ன பேசணும், இவனுக்கு நம்ம ஏன் பதில் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து என்னை அசால்ட்டாக வந்து தள்ளி விடுறாங்க.
ம். ம். ம்.
என்னை முன்னேற விடாமல், வாழ விடாமல், என்னை வந்து வளர விடாமல் அவங்க தள்ளி விடுறாங்க. இதுதான்.
ம்.
ஏன்னா நான் வளர்ந்துட்டேனாக்கா அவங்களுக்கெல்லாம் பெரும் பிரச்சனை ஆகிடும்.
ம். இல்லை, அவங்க ஆன்மீக ரீதியாக போயிட்டு இருக்காங்க, நீங்கள் அப்படி எதுவுமே கிடையாது.
ஆனால் எங்க ஆன்மீக ரீதியாக போகிறவங்க ஆன்மீக ரீதியாக போக வேண்டியது தானே.
உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு அவங்கள அப்போ இந்த போட்டி வந்து நாயக்கு மலாக்கு அந்த மாதிரி போட்டிகளுக்கான இதுதானா?
ஏன் நாயக்கு தலைவின்னு வந்து உட்கார்றாங்க? எனக்கு போட்டியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா நான் மாலக்கோ தலைவியோ நாயக்கோ கிடையாதுங்க.
ஆ. ம்.
நான் மற்ற திருநங்கை போல் நான் ஒரு திருநங்கை, அவ்வளோதான்.
ம்.
சரிங்களா? தலைவி மாலக்கெல்லாம் அவங்க தான்.
ம்.
ஆரம்பத்துலேயும் நான் சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனையை கூட நீங்கள் பார்த்துருக்கலாம்.
ம்.
எந்த இடத்துலையும் ரஜினி அவங்க வந்திருக்க மாட்டாங்க.
ம்.
இதுதான் இது காரணம். ஏன்னா இப்போ கூட நீங்கள் பாருங்கள், இவ்வளோ நாள் வரைக்குமோ ரஜினியை தவிர்த்து வேற எந்த நாயக்கனா பேசியிருக்காங்களா?